டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம sri sairam TNPSC பயிற்சி மையம் கொடுக்கக்கூடிய மிக முக்கிய தமிழ் வினாக்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி போலீஸ் எஸ்ஐ என எல்லா எக்ஸாமுக்குமே தமிழ் தகுதி தேர்வாக இருக்கிறதுனால தமிழுக்கு நம்ம முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். டிஎன்பிஎஸ்சி போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் தமிழில் 40% மதிப்பெண் கட்டாயம் எடுக்க வேண்டும். அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு புக்காக வேணும் அப்படின்னா நம்ம எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய புக் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்டு இருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இன்ஸ்டியூட்டோட நம்பர் கொடுத்துருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலை எழுதியவர் ஆப்ஷன் சி நாமக்கல் கவிஞர். நெறி என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன் ஏ வழி. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். இது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஒப்புமை. ஒப்புமை அப்படின்னா இணை, அற்புதம், விந்தை, முகில், மேகம், உபகாரி, வள்ளல். அப்போ ஆப்ஷன் பி 2 1 4 3. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி உடுமலை நாராயண கவி. ஒப்புமை இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் சி ஒப்புமை இல்லாத. என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபு மத்தமிழ் சிறிது உழவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் பி நன்னூல். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option B Bharathidasan. செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option D Bharathidasan. Rajagopalan என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? Option A Suratha. அடுத்து கூற்று வினா கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, பாக்கு என்பது மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு, அம்பு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கூற்றுமே தவறு. ஏன் அப்படின்னா பாக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு, அம்பு என்பது மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு. அப்போ பாக்கு என்பது மென்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறது தவறு. அம்பு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்கிறது அதுவும் தவறான கூற்று. அப்போ ஆப்ஷன் பி கூற்று 1 மற்றும் 2 தவறு. குற்றியலுகரம் என்பதனை பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு வரும். இந்த இடத்துல உகரம். குற்றியலுகரம் என்பதனை பிரித்து எழுதுக அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. போலி. போலி அப்படின்னா என்னென்னா மூன்று இடங்கள்ல வரும். முதல், இடை, கடை போலி அப்படின்னு மூன்று வகை இருக்கு. முதல் போலி அப்படின்னா முதல் எழுத்து மாறி இருந்தது அப்படின்னா அது முதற் போலி. முதல் எழுத்து மாறி இருந்தாலும் அதோட பொருள் மாறாமல் இருந்தது அப்படின்னா அது முதற் போலி. இடை அப்படின்னா இடையில் இருக்கக்கூடிய எழுத்து மாறி இருந்தாலும் அதோட பொருள் மாறாமல் இருந்தது அப்படின்னா அது இடைப்போலி. கடைப்போலி அப்படிங்கிறது கடைசி எழுத்து மாறி இருந்தாலும் அதோட பொருள் மாறாமல் இருக்கிறது கடைப்போலி. முற்றுப்போலி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது சொல்லில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் மாறி இருக்கும், ஆனால் அதோட பொருள் மாறாமல் இருந்தது அப்படின்னா அது முற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பந்தல், பந்தல் அப்படிங்கிறது பந்தர் அப்படின்னா அது கடைப்போலி. மஞ்சு அப்படிங்கிறது மைஞ்சு, முதல் எழுத்து மாறி இருக்கிறதுனால முதற்போலி. அஞ்சு, ஐந்து அப்படிங்கிறது அஞ்சு அப்படின்னு எல்லா எழுத்துக்களும் மாறி இருக்கு அப்படின்னா அது முற்றுப்போலி. அரையர் அப்படிங்கிறது அரையர் அப்படின்னு சொல்லி இடையில இருக்கக்கூடிய ஒரு எழுத்து மாறி இருக்கிறதுனால இது இடைப்போலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி 4 1 2 3. தேன்மலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option D Suratha. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் எவை? ஆப்ஷன் ஏ கா, கால், கான், கானகம், அடவி. ஆப்ஷன் பி அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில். ஆப்ஷன் சி தில்லம், அழுவம், இயபு, பழவம், முளரி. இது எல்லாமே காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் தான். அப்போ சரியான விடை அனைத்தும் சரி.
வாழை கன்றை ஈன்றது. ஆப்ஷன் ஏ சரியான விடை. வாழை கன்றை ஈன்றது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி காடு கூட்டல் எல்லாம். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Suratha. Kollipavai என்னும் சிற்றிதழை நடத்தியவர்? Option D Rajamarthandan. ராஜமார்த்தாண்டனின் நூல் எந்த நூல் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை பெற்றது? ராஜமார்த்தாண்டனின் எந்த நூல் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை பெற்றது அப்படின்னா ஆப்ஷன் பி ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. மண் பொன் அப்படிங்கிறது பெயர் இயற்சொல். நடந்தான் வந்தான் அப்படிங்கிறது வினை இயற்சொல். அவனை அவனால் இடை இயற்சொல். மாநகர் உரி இயற்சொல். அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி 2 4 1 3. பெயரறியா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெயர் கூட்டல் அறியா. கிர் சரணாலயம் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Gujarat. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம்? Option C Mundanthurai. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் டி அனைத்து கூட்டல் உண்ணி. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா என்னும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு ஆப்ஷன் டி 2012. ஜாதவுக்கு மதிப்புறும் முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆப்ஷன் பி கவுகாத்தி பல்கலைக்கழகம். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல்? போன், மருண், பழம் விழுந்தது. இதில் எல்லாமே மகர குறுக்கம் இடம்பெற்றிருக்கு. சரியான விடை ஆப்ஷன் டி பணம் கிடைத்தது. கூற்றுவினா, ஔகார குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும். இது சரியான கூற்று. ஔகார குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டும் வரும், இடையிலும் இறுதியிலும் வராது. ஐகாரம் சொல்லின் முதல் மற்றும் இறுதியில் மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறான கூற்று. ஏன் அப்படின்னா ஐகாரம் சொல்லின் முதல், இடை, கடை மூன்று இடங்களையுமே வரும். தவறு. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் ஆப்ஷன் டி ஔவையார்.
வாய்மை எனப்படுவது ஆப்ஷன் பி தீங்கு தராத சொற்களை பேசுதல். திருக்குறளின் இன்பத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி 25. டேஸ் செல்வம், அதாவது யாருடைய செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும்? ஆப்ஷன் சி பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். தன் கூட்டல் நெஞ்சு என்பதனை பிரித்து மன்னிக்கவும், தன் கூட்டல் நெஞ்சு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் பி தன்னெஞ்சு. தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஆப்ஷன் ஏ 1. கீழ்கண்டவற்றில் 8 தொகை நூல்களில் ஒன்று ஆப்ஷன் டி புறநானூறு. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ திலகர். அதே போல தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டுச் சட்டம் யாருக்கு போடப்பட்ட தலைவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யாண்டு என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி எங்கு. சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் ஆப்ஷன் ஏ முத்துராமலிங்க தேவர். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ ராப்பி சேதுப்பிள்ளை. அடுத்து பொறுத்துக. வாரணம். வாரணம் அப்படின்னா யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, கமுகு பாக்கு. அப்போ ஆப்ஷன் பி 4 3 2 1. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? Option A Thiruvika. Veerapandiya Kattabommu கதைப்பாடல் என்னும் நூலினை தொகுத்து வெளியிட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ நா வானமாமலை. வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? Option B Netaji. Pravanakesari என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Muthuramalinga Thevar. இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1995. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என்று கூறியவர் யார்? Option A Thiruvalluvar.
ராபி சேதுப்பிள்ளையின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் ஆப்ஷன் டி தமிழ் இன்பம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையத்தில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பயிற்சியில் சேர்ந்து படிக்க முடியாத மாணவர்கள் நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய புத்தகத்தை பயிற்சி செய்வதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக 100% தேர்ச்சி பெறலாம். புத்தகம் தேவைப்படும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு புத்தகம் பெற்றுக்கொள்ளலாம். All the best. நன்றி.